ஏண்டா எனக்கு லீவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி விருச்சிகராசிக்காரர்களை கடந்த ஒரு 4-5 வருஷமாக பிஸியாகவே வச்சுருப்பாங்க.
ஆ
இப்போது இதெல்லாம் மாறி ஜூனுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன ஆயிருக்குன்னா 2, 5 கூடிய குரு 8ல் மறைந்து பொருளாதாரத்தில் ஒரு தடைகளை உண்டு பண்ணுறார் இந்த ஜூன் வரைக்கும்.
சரி.
நிறைய விருச்சிகராசிக்காரர்கள் 2025 மேக்கு அப்புறம் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கையை சுட்டுட்டு இருப்பாங்க. புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, ஏன்னா 2, 5 கூடிய 8ல் மறையும் பொழுது நான் ஒரு பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷனுக்காக யோசித்தேன், நான் வந்து இது மாதிரி பண்ணேன், இதில் முதலீடை எக்ஸ்ட்ராவாக போட்டேன், அது எனக்கு லாக் ஆயிடுச்சு, இப்போ நான் போட்டதை எடுத்தால் போதுங்கிற நிலைமையில் இருக்கேன் என்று வருந்துபவர்களுக்கெல்லாம் ஜூனுக்கு அப்புறம் குரு பகவான் அந்த தங்க நெல்லிக்கனி கொட்டுவதைப் போல ஆதிசங்கரருக்காக கனகதரா ஸ்தோத்திரத்தில் எப்படி லக்ஷ்மி தேவி வந்து தங்க நெல்லிக்கனி கொட்டினாலோ அப்படி 9ஆம் இடத்துல வருகின்ற உச்சம் பெற்ற இந்த குரு பகவான் போதும் என்ற அளவுக்கு பொன்னையும் பொருளையும் தருவார்.
ம் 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 அப்படியே மரத்தை உழுப்புனா கொட்டுமே. ஆ ஆ ஆ ஓகே
இது போதும் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே.
இதில் என்னன்னா ஒரு விஷயம், இந்த குரு பகவான் 9ஆம் இடத்துல உட்கார்ந்தது ஒரு பெரிய விஷயம்னா, அவர் முதல்ல பார்க்கறதே உங்க உடம்பை தான்.
ம்.
விருச்சிகராசிக்காரர்களுடைய உடம்பை தான் பார்க்கிறார், ராசியை தான் பார்க்கிறார்.